நடிகர் mansoor ali khan அவர்களுக்கு விஷம் வைச்சதா ஒரு செய்தி இப்போ வெளியாக இருக்கு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு போனவருக்கு யாரோ விஷம் வச்சுட்டாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாக இருக்கு. இதனால அவரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவருக்கான சிகிச்சையும் மேற்கொண்டுட்டு இருக்கிற மாதிரியான சில செய்திகள் வெளியானது. இதை பத்தின விளக்கத்தை கொடுக்கிறாரு சீனியர் பத்திரிகையாளரான cheyyaru balu. அவர் சொன்ன விஷயம் இன்னும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். நடிகர் mansoor ali khan அப்படின்னு எடுத்துட்டோம்னா சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சர்ச்சையில லைம் லைட்ல இருந்துட்டே தான் இருப்பாரு நடிகர் mansoor ali khan. சமீபத்துல கூட நடிகை trisha அவர்கள் மீதும் இவர் மீதும் ஏகப்பட்ட சர்ச்சைகள் வெளிவந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு காரணம் mansoor ali khan அவர்களோட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான். இதனால இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி அது நீதிமன்றம் வரைக்குமே போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு நீதிமன்றத்துல ஃபைன் கட்டி இதுக்கப்புறமா வெளில வந்தாரு. இப்படி சர்ச்சையில இருக்கக்கூடிய நடிகர் mansoor ali khan அவர்கள் இந்த தேர்தல்ல சுயேட்சையா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுல சுயேட்சையா இவரே நின்னாரு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்பவும் ஆர்வமா ஒவ்வொரு இடத்துலயும் போய் பிரச்சாரம் செய்துட்டு இருந்த நடிகர் mansoor ali khan அவர்கள் வேலூர்லயும் போய் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. வேலூர்ல ஆரம்பிச்சு குடியாத்தம் வரைக்கும் இவரோட பிரச்சாரம் போயிட்டு இருக்கும் போது நிலையில இடையில யாரோ இவருக்கு ஜூஸ் மற்றும் மோரும் கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த ஜூஸ் ஆனது நடிகர் mansoor ali khan அவர்களுக்கு கட்டாயப்படுத்தி கொடுக்கப்பட்டதா cheyyaru balu அவர்கள் அந்த நேர்காணல்ல சொல்றாரு. அப்படிதான் அவரோட பியா சொன்னதாகவும் அவர் சொல்றாரு. கட்டாயப்படுத்தி ஜூஸ் அதன் பிறகு மோர் கொடுத்ததுனால இது ரெண்டும் உடல்ல சேராம அவர் மயங்கி விழுந்திருக்காரு. மயங்கி விழுந்த அவரை உடனடியா மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இவருக்கு முதல் ட்ரீட்மெண்டே விஷமுறிவு ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்படிதான் அவரோட பி ஆர் மற்றும் மேனேஜரும் சமூக வலைதளங்கள்ல அந்த அறிவிக்கையை விட்டிருக்காரு. விஷமுறிவு சிகிச்சை மேற்கொண்டு அடுத்தடுத்த சிகிச்சைகள் அவருக்கு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அதுலயுமே சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட மூத்த பத்திரிகையாளரான cheyyaru balu அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதை தொடர்ந்து அவரோட பி ஆர் மற்றும் மேனேஜர்னு சொல்லக்கூடிய கோவிந்தராஜன் என்பவருக்கு கால் பண்ணதாகவும் ஆனா அவர் பிக் பண்ணவில்லையே அப்படின்னு அவர் சொல்றாரு. கூடவே இந்த பத்திரிகையாளர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சோத்து கத்தாலேயே பிஸ்கட் மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு திங்கிற இவருக்கு எப்படி ஜூஸ் மற்றும் மோர்னால மயக்கம் ஏற்பட்டிருக்க முடியும்? கண்டிப்பா அதுல ஏதோ ஒண்ணு இருக்குதான். ஆனா இவர் விஷம் வச்சு கொள்ற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு தேர்தல்ல ஒரு காம்படிட்டிவான போட்டியாளருமே கிடையாது. இவருக்கு ஏன் விஷம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி பொதுமக்களும் கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு இந்த நேர்காணல்ல அவர் சொல்லியிருக்காரு. யாருக்குமே அடங்காத mansoor ali khan vijayakanth அவர்களுக்கு மட்டும் அடங்குவதற்கான காரணம் விஜயகாந்த் அவர்களோட கொடுத்த வாழ்க்கை தான். அதனாலதான் கடைசி வரைக்கும் அவருக்கு நன்றி உள்ளவரா இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட mansoor ali khan அவர்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டு அதை தொடர்ந்து அடுத்த சிகிச்சைகளும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போதைக்கு இந்த ஒரு அப்டேட்டை மட்டும்தான் அவரோட தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. பலரும் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சிக்குள்ளாக இருக்காங்க. என்னது விஷம் வச்சிருக்காங்களா mansoor ali khan அவர்களுக்கே அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டுட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.